திமுகவில் இணையும் எடப்பாடி சாதுரியமாக காய் நகர்த்திய அண்ணாமலை, எஸ்பி வேலுமணி திருமண நிகழ்வில் நடந்த ஒப்பந்தம். சமீபத்தில் நடந்த எஸ்பி வேலுமணி இல்ல திருமண விழாவில் பாஜக தலைவர் அண்ணாமலை உடன் மத்திய அமைச்சர் எல் முருகன், தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் ஒரே நேரத்தில் கலந்து கொண்டனர். மேலும் அண்ணாமலை வரும் நேரத்தில் அங்கே திருமண நிகழ்வில் அதிமுகவின் முக்கிய தலைவர்களும் முன்னாள் அமைச்சர்களுமான செங்கோட்டையன், தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன் உட்பட பலரும் அங்கிருந்தனர். எஸ்பி வேலுமணி இல்ல திருமண நிகழ்வில் அண்ணாமலை வருகையின் போது அங்கிருந்த அதிமுக மூத்த தலைவர்களும் முன்னாள் அமைச்சர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் பின்னால் இருக்கும் அணியினர் என்றும் இவர்களை ஒருங்கிணைத்து வைத்துள்ளது எஸ்பி வேலுமணி தான் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் அண்ணாமலை திருமண நிகழ்வுக்கு உள்ளே என்ட்ரி கொடுத்ததும் நம்ம ஆபரேஷன் சக்சஸ் என மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வது போன்று அண்ணாமலையுடன் அங்கிருந்த எடப்பாடி எதிர்ப்பு அதிமுக அணியினர் பகிர்ந்து கொண்டதை பார்க்க முடிந்தது. இந்த நிலையில் பொதுவாக பாஜக தலைவர் அண்ணாமலை திருமண நிகழ்வுக்கு செல்கிறார் என்றால் அவர் தனியாகவும் மற்ற தலைவர்கள் தனியாகத்தான் செல்வார்கள். ஆனால் அண்ணாமலை உடன் தமிழிசை, எல் முருகன் என ஒரே நேரத்தில் திருமண நிகழ்வுக்கு சென்றது செங்கோட்டையன் தலைமையிலான அதிமுகவினர் உடன் அரசியல் பேச்சுவார்த்தை நடத்தத்தான் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். மேலும் அண்ணாமலை திருமண நிகழ்வில் என்ட்ரி கொடுத்ததும் செங்கோட்டையன் மற்றும் தங்கமணி இருவருடன் நீண்ட நேரமாக பேசினார். அதன் பின்பு திருமண நிகழ்வு முடிந்ததும் திருமண மண்டபத்தில் உள்ள ஒரு அறையில் செங்கோட்டையன், தங்கமணி உட்பட அதிமுகவினருடன் அண்ணாமலை, தமிழிசை, எல் முருகன் ஆகியோர் சுமார் இருபது நிமிடங்கள் வரை தற்பொழுது அரசியல் நிலவரம் குறித்தும் அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் குறித்தும் பேசி சில வாய்மொழி ஒப்பந்தம் செய்து கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் எடப்பாடி இல்லாத அதிமுக பாஜகவுடன் மிக நெருக்கமாக இருந்து வருவது எஸ்பி வேலுமணி திருமண நிகழ்வில் வெளிப்பட்டுவிட்டது. அதே நேரத்தில் எஸ்பி வேலுமணி திருமண நிகழ்வில் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்ளவில்லை. மேலும் இதற்கு முன்பு நடந்த எஸ்பி வேலுமணி மகனின் நிச்சயதார்த்த நிகழ்விலும் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்ளவில்லை. மேலும் எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்களான K P Munusamy, R B Udhayakumar, Jayakumar போன்றோர்களும் S P Velumani இல்ல திருமண நிகழ்வில் கலந்து கொண்டதற்கான புகைப்படம் எதுவும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் அதிமுகவில் இருந்து எடப்பாடி பழனிசாமியை வெளியேற்றிவிட்டு செங்கோட்டையனை தலைமை பொறுப்புக்கு கொண்டு வருவதற்கான அனைத்து வேலையும் நடந்துவிட்டது. அதே நேரத்தில் எடப்பாடி இல்லாத அதிமுகவை கூட்டணியில் சேர்க்க பாஜக தயாராக உள்ளது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு இனி அதிமுகவில் இடமில்லை என உறுதியான தகவல் வெளியாகியுள்ள நிலையில் எடப்பாடியின் அடுத்த கட்ட அரசியல் என்ன என்கிற தகவலும் வெளியாகியுள்ளது. திரைமறைவில் திமுகவுடன் தொடர்பில் இருந்து வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. அந்த வகையில் திமுகவில் தன்னுடைய ஆதரவாளர்களுடன் இணைவாரா என்கிற பேச்சும் அரசியல் வட்டாரத்தில் விவாத பொருளாக மாறியுள்ளது. ஆனால் அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை என்றும் சமீபத்தில் தன்னுடைய ஆதரவாளர்களுடன் எடப்பாடி நடத்திய ஆலோசனையில் அதிமுக நம் கையை விட்டு சென்றால் தனியாக கட்சி தொடங்கலாம் என ஆலோசனை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.